மேக்கப்புக்கெல்லாம் அவ்வளோ நம்ம இம்பார்ட்டன்ஸ் குடுக்க வேண்டிய அவசியம் இல்ல.
ம்.
Because நம்ம ஸ்கின் கேர் அப்படி பார்த்துக்கிறோம். பைத்த மாவு தேய்க்கிறது, டேன் ஆயிட்டோம்னா தயிரு, அந்த மாதிரிலாம் தேய்ச்சு அந்த மாதிரி.
ம். ஓ! ஓகே. அ.
எதுக்கு காஸ்ட்லியா நம்ம போணும்?
ஓ!
வீட்ல இருக்கிறதே.
அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் மேம். உங்களோட ஹேர் இப்ப ஃப்ரண்ட்ல போடுறீங்க பார்த்தீங்களா? அந்த ஹேர் எப்படி மேம் மெயின்டெயின் பண்றீங்க?
<laughs> ட்வைஸ் அ வீக் ஆயில் பண்ணணும்.
ம்.
நல்லா ஆயில் மசாஜ் பண்ணிட்டு, சீயக்கக்காய் ஏதாவது போட்டு நல்லா தேய்ச்சு பொறுமை வேணும்.
ஓகே. அ. பொறுமை வேண்டும் சொன்னீங்க இல்லையா?
<laughs>
போவாங்களா மேம்?
அப்பலாம் ஸ்ட்ரெய்ட்னிங் சொல்ல ரோலுக்கு மாத்திரம் பிளாஸ்டிக் ரோல்ஸ் இருக்கும்.
ஆமா ஒரு ஆ ஓகே.
அதுக்கு மேல ஒரு கிளிப் மாரி இருக்கும்.
ஆ.
அதுல ரோல் பண்ணி கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு லைட்டா ஹேர் ஸ்ப்ரே மட்டும் தான் இருக்கும்.
அ. ஓகே.
இதுவரைக்கும் நாங்க அந்த ஸ்ட்ரெய்ட்னிங்லாம் அப்பதான் இல்லையே.
ஆ.
அது பண்ணி அப்படியே விட்டுட்டு இந்த ஜாலியா நாங்க பாட்டுக்கு சுத்திட்டு இருப்போம். சீன் வரும்போது எடுத்து விட்டுருவாங்க.
ஆ. <laughs> அது அப்படியே Curl ஆயி இப்படி நின்றும்.
ஆமா அப்படியே So sweet.
ஓ! நைஸ்.
ரொம்ப டவுன் ஆயிட்டேன்னா எனக்கு டிவோஷனல் சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும். நானே என் ஃபோட்டோ எடுத்து பார்த்துட்டு, இதுதான் இப்படிதான் இருந்தேன். இப்ப எதுக்கு இப்படி டவுன் ஆயிட்ட? இதுக்கு என்ன பண்ணணும்னு முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்லி நானே கேட்டுக்குவேன்.
உங்க பையன் வந்து எப்படி மேம்? உங்கள மாதிரியே வந்து ரொம்ப சுறுசுறு இதுவா இருப்பாரா?
ஆ.
ஜாலியா இருப்பாரா? இல்ல எப்படி மேம் அவரு?
அவன் தான் இருக்கிறதுலயே வாலு. என்ன கலாய்க்கிறது ஃபர்ஸ்ட்டு அவன் தான்.
<laughs>
இதெல்லாம் எப்படி டைரக்டர் வச்சு நடிக்க எல்லார் வீட்லயும் சண்டை போட்டா சாப்பிடாம இருப்பாங்கல்ல.
ஓகே.
நான் போய் முதல்ல சாப்பிட்டுட்டு ஆ கோவம் வரணும் ஆக்சுவலா.
ஓகே.
கொஞ்சமாவது கோவம் வரணும். வருது ஆனா
Chennai Samirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான். ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
மேம் நீங்க இப்பவே வந்து உங்கள ரொம்ப அழகா க்ரூம் பண்ணி, அது எங்களுக்கு பார்க்கும்போதே, அட ரொம்ப அழகா இருக்காங்களே, கியூட்டா இருக்காங்களே அப்படின்னு எங்களுக்கு தோணுது.
ம். இருக்கேனா?
ஆமா மேம். ரொம்ப கியூட்டா இருக்கீங்க.
Thank you.
And உங்கள பழைய ஃபோ பழைய ஃபோட்டோலாம் பார்க்கும்போது, நீங்க வந்து உங்கள ரொம்ப அழகா க்ரூம் பண்ணி, அண்ட் இப்ப இருக்கிற ப்ராடக்ட்ஸ்லாம் இப்ப நாமளே ஒரு பத்து, பதினஞ்சு ப்ராடக்ட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
God's great. <chuckles> ம். ம்.
நான்லாம் பத்து, பதினஞ்சு ப்ராடக்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் மேம். ஸோ நீங்க அந்த டைம்ல என்ன மாதிரிலாம் யூஸ் பண்ணுவீங்க? ஒரு மேக்கப் கேரி பண்ணுறது அப்படின்னா, நீங்க என்னலாம் மேம் பண்ணுவீங்க அந்த டைம்ல?
மெயினா அம்மா என்ன செய்வாங்க, வீட்டு ப்ராடக்ட்ஸ் ஆயிலா இருக்கட்டும் எல்லாமே ஷூட்டிங் எடுத்துட்டு போயிடுவோம்.
ம். ஓகே.
சீயக்கா, தலைக்கு சீயக்கா, அப்புறம் ஃபேஸுக்கு வந்து இந்த பைத்த மாவு, அதெல்லாம் அரைச்சு கொண்டு போயிடுவோம்.
ஆ. ஆ. ஓ my God!
<laughs> எதுக்கு?
Okay. டக்குனு பார்த்தா ஜீன்ஸ் படத்துல வர ஐஸ்வர்யா ராய் மாரி சொல்றீங்களே மேம்.
இல்ல அது that's true.
Okay.
டப்பால கொண்டு போயிடுவோம். எது மறக்கிறோமோ இல்லையோ, சாப்பாடு இல்லாட்டி கூட ஏன்னா இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அ. அ.
ஏன்னா நம்ம ஸ்க்ரீன்ல தெரியணும்.
அ. ஆமா, ஆமா. ஓகே.
அதனால.
ஆ.
அப்பல்லாம் மேக்கப் வந்து மலையாளத்தில போடவே விட மாட்டாங்க சுத்தமா.
ம், ம்.
தமிழ்ல லைட்டா போடுவோம்.
Okay, okay.
அப்ப வந்து அ அந்த மேக்கப்புக்கெல்லாம் அவ்வளோ நம்ம இம்பார்ட்டன்ஸ் குடுக்க வேண்டிய அவசியம் இல்ல.
ம்.
Because நம்ம ஸ்கின் கேர் அப்படி பார்த்துக்கிறோம்.
ம். ஓகே.
சாப்பாடாகட்டும், எல்லாமே நம்ம லிமிட்டா என்னென்ன ஆயில் அதுதான் இந்த ப்ராடக்ட்ஸ் நம்ம பைத்த மாவு தேய்க்கிறது.
ம். மேம் ஸ்கின் கேர்ன்னு எது இருக்கா மேம்? பண்ணுவீங்களா? அ. ஓ! ஓகே. ஓகே.
இப்போ டேன் ஆயிட்டோம்னா தயிரு, அந்த மாதிரிலாம் தேய்ச்சுக்கிறது.
அ. ஓ! ஓகே.
அந்த மாரி. எதுக்கு காஸ்ட்லியா நம்ம போணும்?
ஓ!
வீட்ல இருக்கிறதே சிம்பிளா பண்ணா போதும்.
Nice, nice. இப்போ உங்களுக்கு பார்க்குறீங்களா மேம்? இப்ப வந்து twelve steps of skin skin care அப்படின்னு ஒண்ணு இருக்கு மேம்.
ஆமா. நானே ஆச்சரியப்பட்டேன்.
இது
நானே ஒரு ஒரு வாட்டி நான் செட்டுக்கு போகும்போது கேட்பேன்.
அ.
இதுக்கப்புறம் என்ன போடுவீங்க? இதுக்கப்புறம் என்ன?
ஆச்சரியமா இருக்கு எனக்கு. இத்தன போடணுமா நம்ப?
ம்.
நம்மலாம் அப்படி போடலையே அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ச அ.
பத்து போடுறாங்க. இது இதுக்கப்புறம் எனக்கு இப்ப மறந்துருவேன்.
<laughs>
அடுத்த வாட்டி வேற யாரையாவது பார்த்தா கேட்பேன்.
இப்ப நீங்களே உங்களுக்கு க்ரூம் பண்ணி நீங்களே மேக்கப் போட்டுப்பீங்களா மேம் எப்பயுமே?
ஆமா. நான் தான் போட்டுக்குவேன். எனக்கு நானே போட்டுக்குவேன்.
Super. Nice, nice, nice.
ம்.
Ma'am இப்ப இப்ப இருக்கிற ஜெனரேஷன் ஆஃப் கேர்ல்ஸ்லாம் பார்க்கும்போது இந்த பைத்தமாவு அண்ட் இந்த கடல மாவு, தயிர் இதெல்லாம் வந்து இதெல்லாம் மறந்துட்டோம் மேடம் நாங்கலாம்.
ஆ பொறுமை இருக்கான்னு தெரியலையேம்மா. போ
நாங்கலாம் இதெல்லாம் மறந்தே போய் எல்லாமே கெமிக்கல் ப்ராடக்ட்ஸா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா. அது கொஞ்சம் குறைச்சுக்கிட்டா நல்லாருக்கும்.
அ நீங்க என்ன சஜெஸ்ட் பண்ணுவீங்க மேம்? இத யூஸ் பண்ணுங்களேன் கொஞ்சம் நல்லாருக்கும் அப்டின்னா நீங்க என்ன சஜஷன் குடுப்பீங்க எங்களுக்கெல்லாம்?
ஆக்சுவலி நான் பண்றது வந்து மேக்கப் ரிமூவ் பண்றதுக்கு ஆ கோகோனட் ஆயில், கெமிக்கல்ஸ் எதுவும் நான் யூஸ் பண்றதில்ல.
ம். ஓகே. அ. அ, அ.
அ எவ்ளோ கெமிக்கல்ஸ் அவாய்ட் பண்ண முடியுமோ, அவ அவாய்ட் பண்ணா நல்லது.
ம். ம். சூப்பர். ஓகே.
இல்லாட்டி நீங்க எத்தன நாளைக்கு கெமிக்கல்ஸே போட்டு அது என்ன ஆகும் நம்மளால சொல்ல முடியாது இல்லைங்களா?
Correct ma'am. என் மூஞ்சிலாம் கெமிக்கல்லே வாழுது மேம்.
எனக்கு என்னுடைய டாக்டரே அதுதான் சொன்னாங்க. அ ஆக்சுவலி டாக்டரே அதுதான் சொல்லுவாங்க.
ம். ம்.
பைத்தமாவு எடுத்துக்கோ. எனக்கு அப்போலாம் கொஞ்சம் பிம்பிள்ஸ் நெறையா இருக்கும்.
ம். ஓகே.
வளையல் சத்தத்தில பார்த்தீங்கனாலே தெரியும்.
ம்.
ஃபோர்ஹெட் எல்லாம் பிம்பிள்ஸ்.
ம்.
அப்ப பைத்தமாவு எடுத்து மில்க் மிக்ஸ் பண்ணிட்டு போட்டுட்டே வா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
அப்படி எந்த கெமிக்கலுக்கும் போடல நான்.
ம். ஓ!
ஒரு வேள இந்த இன்ஜெக்ஷன் பயத்தினால கெமிக்கலே வேண்டான்னு விட்டுட்டேன்.
இன்ஜெக்ஷனா அத மறந்துட்டீங்க அந்த இத.
ஆமா. இல்ல பட் இருந்தாலும் எப்பவுமே வீட்டு ப்ராடக்ட்ட நல்லா ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே. ம். Nice. Super ma'am.
அதுல சரியாகலன்னா அப்புறம் பார்த்துக்கலாம். இல்லைங்களா?
Super nice.
நம்ம ஸ்கின் நமக்கு வேணும்னா ந நேச்சுரலா போறது better.
Correct, correct ma'am. Correct ma'am. So வந்து மேம் அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் மேம்.
ம். ஆ.
உங்களோட ஹேர் இப்ப ஃப்ரண்ட்ல போடுறீங்க பார்த்தீங்களா? அந்த ஹேர் இங்க பாருங்க.
<laughs>
இதுக்கு மேல இந்த ஹேர்லாம் இல்ல மேம். எப்படி மேம் மெயின்டெயின் பண்றீங்க?
ஆயில் பண்ணணும்.
சொல்லுங்க மேம்.
ட்வைஸ் அ வீக் ஆயில் பண்ணணும்.
ம்.
நல்லா ஆயில் மசாஜ் பண்ணிட்டு, சீயக்காய் ஏதாவது போட்டு நல்லா தேய்ச்சு பொறுமை வேணும்.
ஓகே. ஆ. பொறுமை வேண்டும் சொன்னீங்க இல்லையா?
<laughs>
அதுதான் வேண்டும் எங்களுக்கெல்லாம்.
அதான் நான் சொல்லுவேன்.
<laughs>
ஷூட்டிங்க்கே எங்க அம்மா சி இப்ப she is no more.
யா.
அ எ எங்க ஷூட்டிங்க்கு சீயக்கா, பைத்தமாவு எல்லாம் அது ஒரு பெரிய இதுவே பெட்டி தனியா வச்சுருவாங்க.
ம். ஓகே.
பட் என்ன வேணா நீங்க பிஸியா இருங்க.
ம், ம்.
கொஞ்சம் ஒரு டென் டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்க ஸ்பேர் பண்ணா போதும்.
ஓகே.
கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு, லேட்டா எந்திரிக்காம அன்னைக்கு ஒரு நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு.
ம். இப்ப சொன்னீங்க பார்த்தீங்களா மேம், சீக்கிரமா எழுந்திரிக்கணும்னு.
<laughs>
அது முதல்ல கஷ்டம். ஓகே.
அப்பதானே வரும்.
<laughs> மேம் இந்த சீயக்கா தேய்ச்சா ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் வந்து ஹேர் ரொம்ப ஃப்ரிஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs> அப்புறம் வேணா கொஞ்சம் ஷாம்பு போட்டுக்கோங்க. அது பரவால்ல.
ஆ ஓகே. ஆ ஓகே.
முதல்ல இத போட்டுட்டு, பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா வேணா ஷாம்பு போட்டுக்கோங்க.
ம்.
ரொம்ப வேண்டாம்.
ஆ சூப்பர் ma'am, super.
ம்.
Ma'am இந்த இப்போ இப்போ வந்து சீயக்கா இதெல்லாம் வந்து நம்ம நல்லா பார்த்துக்கிறோம்ல மேம். அப்போ உங்க இந்த நடிக்கும்போது உங்களுக்கு இந்த ஸ்ட்ரெய்ட்னிங் இப்ப ஸ்ட்ரெய்ட்னிங்லாம் நாங்க பண்றோம்.
ம்.
அப்ப யாராவது பண்ணுவாங்களா மேம்?
அப்பலாம் ஸ்ட்ரெய்ட்னிங் சொல்ல, ரோலுக்கு மாத்திரம் அந்த ஒரு இது இருக்கும்.
ம்.
ம் பிளாஸ்டிக் ரோல்ஸ் இருக்கும்.
ஆமா ஒரு ஆ ஓகே.
அது மேல ஒரு கிளிப் மாரி இருக்கும்.
ஆ.
அதுல ரோல் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு, லைட்டா ஹேர் ஸ்ப்ரே மட்டும் தான் இருக்கும்.
ஆ. ஓகே.
இதுவரைக்கும் நாங்க அந்த ஸ்ட்ரெய்ட்னிங்லாம் அப்பதான் இல்லையே.
ஆ.
அதெல்லாம் தேவையும் இருக்கல.
ஆ.
அது பண்ணி அப்படியே விட்டுட்டு, இந்த ஜாலியா நாங்க பாட்டுக்கு சுத்திட்டு இருப்போம். சீன் வரும்போது எடுத்து விட்டுருவாங்க.
ஆ. <laughs> அது அப்படியே Curl ஆயி நின்றும்.
ஆமா, அப்படியே So sweet.
ஓ! நைஸ்.
அது அப்படியே அழகா நிக்கும். அது பாட்டுக்கு.
ஓகே. மேம்.
இப்பதான் அந்த ஹீட் எல்லாம் வச்சு பயமா இருக்கும் அது கிட்டக்க வரும்போது.
ம். மேம், இப்போ உங்களுக்கு மேபி ஹீட்லாம் வைக்கிறாங்கன்னா நீங்க வேணாம் அப்படின்றீங்க.
நான் வைக்கவே இல்ல. இப்ப அந் இப்ப கேரக்டர்ஸ்க்கு தேவைப்படல. இதுவரைக்கும் நான் வைக்கல.
ஓகே.
வைக்கும்போது மறுபடியும் அதுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு ரெண்டு நாளைக்கு எண்ணெய் வச்சு
<laughs> நைஸ்.
வ- இது பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான்.
Super, super.
நம்ம எடுத்துக்கிற கேர்ல தான் இருக்கு.
நைஸ். நீங்க எல்லாத்தையுமே ரொம்ப அழகா எக்ஸ்பிரஸ் பண்றீங்க. ரொம்ப கியூட்டா வந்து எல்லாத்தையுமே சொல்றீங்க. ஒரு அட்வைஸ கூட நீங்க ரொம்ப அழகா சொல்றீங்க எங்களுக்கெல்லாம்.
<laughs> Thank you, thank you.
So வந்து நீங்க ஒரு நாள் டவுன் ஆகுறீங்க அப்படின்னா, நீங்க எப்படி மேம் உங்கள சரி பண்ணிப்பீங்க? நீங்க வந்து உங்க ஹஸ்பண்ட் மோட்டிவேட் பண்ணுவாரா? இல்ல எப்படி நீங்க உங்கள சரி பண்ணிப்பீங்க?
அவர் மோட்டிவேட் பண்ணுவாரு. அவரு எப்பவும் பிசினஸ்ல சுத்திட்டு இருக்கும்போது, ரொம்ப டவுன் ஆயிட்டேன்னா எனக்கு டிவோஷனல் சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ம். Okay, okay. ம்.
நானே ஏதாவது டான்ஸ் கீன்ஸ் ஆடிட்டு அந்த மாரி பண்ணிட்டு இருப்பேன்.
ஓ! ஓகே.
இல்லாட்டி நானே என் ஃபோட்டோ எடுத்து பார்த்துட்டு, "நீ இதுதான் இப்படிதான் இருந்த.
ம்.
இப்ப எதுக்கு இப்படி டவுன் ஆயிட்ட? இதுக்கு என்ன பண்ணணும்னு முயற்சி பண்ணு" அப்படின்னு சொல்லி நானே கேட்டுக்குவேன். அ அழுதுகிட்டே இதெல்லாம் செய்வேன்.
வாவ்! ஓகே. இது அழுதுட்டு மேம் இப்ப சிரிச்சுக்கிட்டே சொல்றீங்க மேம் நீங்க.
என் தம்பி என் தம்பிகிட்ட சண்டை போடு என் தம்பிகிட்ட சண்டை போடும்போது அது அப்படிதான்.
ஆ.
அவன் அடிப்பான். நான் அழுதுகிட்டே, பெரிய சிவாஜி கணேசன் பாரு சிரிச்சுக்கிட்டே அழுவுறா பாரு. அது மாரி அழுதுகிட்டே இருப்பேன். நான் சோகம் இருக்கு.
ம். Okay, okay.
இருந்தாலும் இப்படி அ இப்படி இருந்தவ இப்படி ஆயிட்டியே.
ம்.
இது இப்படி ஆவறதுக்கு நீ இப்படி இப்ப சோகப்பட்டு என்னம்மா பண்ண போற நீ? சொல்லிட்டு டிவோஷனல் சாங்ஸ் கேட்பேன்.
டக்குனு சரியாயிடுவீங்க.
இந்த மாரி. ஆமா, இப்போ அப்படி தெரியல அப்படி ஆயிட்டேன் நானு.
வாவ்! ம். மேம் நீ இப்படி சொல்லும்போது எவ்வளோ தெரியுமா மேம் கேட்க நல்லா இருக்கு.
அ.
நாங்கலாம் வந்து டிப்ரஷன் ஸ்டேட்டஸ் போடுவோம், டிப்ரஷன் பாட்டு போடுவோம்.
எ <laughs> என்ன யாருமே கலாய்க்க முடியாது.
இதெல்லாம் போட்டு சரி பண்ணுவோம் மேம் நாங்க.
என்ன கலாய்ச்சா நானே கலாய்ச்சுக்குவேன்.
நீங்களே உங்கள கலாய்ச்சுக்கிறீங்க. நைஸ்.
யாரு எதுக்கு எதுக்கு அந்த அதிகாரத்த குடுக்கணும் மத்தவங்க அப்படின்னு அந்த மாரி.
நைஸ், நைஸ். மேம் உங்க பையன் வந்து எப்படி மேம்? உங்கள மாதிரியே வந்து ரொம்ப சுறுசுறு இதுவா இருப்பாரா?
ஆ.
ஜாலியா இருப்பாரா? இல்ல எப்படி மேம் அவரு?
அவன் தான் இருக்கிறதுலயே வாலு. என்ன கலாய்க்கிறது ஃபர்ஸ்ட்டு அவன் தான்.
<laughs> ஓ! Okay, okay.
இவனெல்லாம் எப்படி டைரக்டர் வச்சு நடிக்க வைக்கிறாங்க?
<laughs> மேம் என்னைக்கா உங்க படம் வந்து பார்த்து, பாரு நான் நடிச்சேன் பார்த்தியா?
நான் பார்றா அப்படின்னுவேன்.
ஆ.
அப்ப இத வேற போய் பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா?
<laughs> இதுவரைக்கும் ஒண்ணு கூட பார்த்தது இல்லையா மேம்?
அப்படின்னு ஆனா வெளியில வரும்போது என்ன பார்த்து, மேம் மேம் நீங்க ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் மேம்.
ஆ.
உங்க பெரிய ஃபேன் மேம்.
ம். ம்.
அப் அப்படின்ட்டு போவாரு. ஆ இப்ப தெரியுதா மம்மி ஆக்ட்ரஸ்ன்னா எப்படி?
<laughs> பாத்தியா மம்மி யார் தெரியுதா? வா you know அப்படிங்கிறீங்களா?
அப்படி வந்தாவே வரமாட்டேங்குது.
நைஸ்.
அது வ பந்தா இருக்கக்கூடாது இந்த ஃபீல்ட்ல.
வரக்கு யா. ம்.
இருந்தா அது வந்து நல்லதுக்கு இல்ல அப்படின்னு நான் நெனச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஸோ மேம் நீங்க டிவோஷனல் சாங்ஸ் கேட்டு தான் நீங்க வந்து உங்களையே ஹீல் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கும்போது, நீங்க என்ன மாதிரி கோவிலுக்குலாம் மேம் போவீங்க? ஸோ ரொம்ப புடிச்ச கோவில், எனக்கு அங்க போனா அப்படியே மனசு வந்து நிம்மதியாயிடும். அப்படி ஏதாவது இருக்கா மேம்?
ம். அது கொல்லூர் மூகாம்பிகை.
ஓ!
அவங்கள தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க தான் இஷ்ட தெய்வமா இருக்காங்க.
ஓகே.
அவங்கள ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அ கோயில் அங்க போனா அமைதியா நல்லா அதேபோல மாங்காடு.
ஆ.
மாங்காடு போயிட்டு வந்துருவேன்.
Super ma'am. Nice.
ம்.
எனக்குமே இது ரெண்டு வாவ்!
காளிகாம்பாள் காளிகாம்பாளும். <laughs> அங்கெல்லாம் போனா எனக்கு வந்து ஒரு அமைதி, ஒரு அங்க போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருவேன் அப்படியே.
Super ma'am. இது என்னோட ஃபேவரைட் ஸ்பாட் மேம். Nice. Wow! Ma'am இது ரெண்டுமே என்னோட ஃபேவரைட் ஸ்பாட்ஸ் மேம் இந்த மூணுமே. நானுமே போயிருக்கேன் மேம்.
அப்படியா? <laughs>
ஸோ வந்து அதே மாதிரி இப்போ பேரண்டிங் அப்படின்னு வரும்போது, உங்க பையன் வந்து உங்க பேச்சு கேட்காதபோது நீங்க யோசிப்பீங்களா?
ம். ம். ம்.
நான் அப்பவே மம்மி பேச்ச கேட்டுருக்கலாம்.
<laughs>
இப்ப இந்த பையன் என் பேச்ச கேட்க மாட்டேங்கிறானே! அப்படிலாம் நீங்க யோசிச்சிருக்கீங்களா மேம் என்னைக்காவது?
ஆமா. நெறைய விஷயத்துக்கு யோசிச்சிருக்கேன். ச்சே! இதுதான் போல இருக்கு. என் பையன் எனக்கு வளர்ந்து வரும்போது தான் இவ்ளோ கஷ்டங்கள் தெரியுது.
ஓகே.
அம் ச ச சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாதுன்னு நெறைய சொல்லுவாங்க.
ம்.
நான் கேட்கவே மாட்டேன்.
ம். ஆ.
சாப்பாடு வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
ஆ.
அந்த மாதிரி. இப்போ அவங்க பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் வலியா இருக்கும்.
ம்.
அந்த மாரி பண்ணக்கூடாது. அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
யா.
பட் நாங் நம்மளாவது கொஞ்சம் அப்ப கேட்கலையே, ஓஹோ!
ம்.
அதனுடைய தண்டனையா தான் இப்படி இருக்குமோ! அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம்.
ஓகே.
பட் இப்போ அவங்களுக்கு அந்த சீரியஸ்னஸ் புரிய மாட்டேங்குது. புரிஞ்சுக்கணுமே கடவுளே! அப்படின்னு வேண்ட வேண்டியதா இருக்கு.
<laughs> ஓகே.
அ இது இப்போ வர்ற பசங்களுக்கு அது இல்ல. அது நான் அப் அப்ப அவங்க எழுப்பும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
எத்தன மணிக்கு எழுந்துக்கிறோம், கிளம்புறோம். ம். ம்.
யோகாலாம் இப்ப வ மூவிஸ்க்கெல்லாம் பண்ணும்போது காலையிலேயே யோகா கிளாஸ் இருக்கும்.
ஓ! ஓகே.
ஃபோர் ஓ கிளாக் மாஸ்டர் வந்துருவாங்க.
ம்.
தூங்கிட்டு இருப்போம்.
ம்.
வந்து எழுப்புவாங்க. இப்ப அந்த பசங்க கிட்ட நம்மளால அந்த மாரி பண்ண முடியல.
ஃபோர் ஓ கிளாக் போய் எழுப்புனா அப்பதான் தூங்கியிருப்பாங்க மேம்.
ஏதாவது
இப்ப இருக்கிற ஜெனரேஷன் பாய்ஸ் அண்ட் கேர்ல்ஸ்லாம்.
ஆமா. ஆனா ட டைமுக்கு சாப்பிடணும்.
ம்.
அது செய்ய மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் செய்யணும். அது எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு.
ம். ம்.
கேட்கலனாலும் கொஞ்சமாவது நான் கேட்டு எங்க அம்மாட்ட நான் அடங்கி ஒடுங்கி இருந்தேன்.
<laughs>
ஆனா இப்பத்தி பசங்க ஒண்ணும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அவன் சு <tsk> டைமிங்ன்றது கண்டிப்பா வரணும்.
Okay, okay.
Parents கொஞ்சம் மதிக்கணும் பசங்க.
<laughs> Okay.
செல்லமா கேட்டுக்கிறேன்.
<laughs> Okay.
<laughs> ஏன்னா அவங்க ஹெல்த் இருக்கு இல்லையா?
ஆமாமாமா.
இப்பத்தி சாப்பாடும் நமக்கு அவ்ளோ ஹெல்த்தியா கிடைக்க மாட்டேங்குது.
யா, ஆஃப் கோர்ஸ்.
அதனால நீங்க உங்களுடைய ஹெல்த்த பார்க்கணும்னா ஜாலி பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
ம்.
பட் ஆனா கொஞ்சம் டைமிங் மெயின்டெயின் பண்ணி அம்மா, அப்பா பேச்சு சரி கேளு கொஞ்சம் ப்ளீஸ்.
ஓகே. கொஞ்சம் கேட்கலாம். <laughs> மேம் இப்படிலாம் கேட்டீங்கன்னா எல்லா பசங்களும் கேட்டுருவாங்க மேம் பேச்செல்லாம்.
<laughs> ஆமா, இப்ப கேட்கணும்னு தானே நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
<laughs> மேம் உங்க மம்மி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாங்க. நீங்க சொன்னீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு அப்படின்னு சொல்லு சொல்லும்போது, இப்ப நீங்க ஒரு அம்மாவா இருக்கும்போது, நீங்களும் அதே மாரி ஸ்ட்ரிக்ட்டா இருக்கீங்களா?
ஆமா.
இல்ல நீங்க கொஞ்சம் ஜாலியான மம்மி மாரி எங்களுக்கு தெரியிறீங்க. ஸோ நீங்க ஜாலியான மம்மியா?
பையன தான் கேட்கணும். பட் இருந்தாலும் நானே சொல்லிடுறேன்.
<laughs> ம்.
அ நான் ஜ ஸ்ட்ரிக்ட்டா இருப்பேன். கேட்பேன் எங்க போறேன், என்ன வரேன்னு.
ம்.
பட் ஜாலியா இருந்துருவேன். ஏன்னா எங்க அம்மா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாங்க.
ஓகே.
யார் வீட்டுக்கும் போகக்கூடாது, டைமுக்கு வந்துரணும், போனா எங்க போறோம்னு நம்ம சொல்லிட்டு தான் போணும்.
ம்.
அந்த மாரிலாம் இருப்பாங்க.
ம்.
ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அந்த மாரி நான் அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் இல்ல.
ஓகே.
ஏன்னா ஒரு வேள ஆம்பள பையன்றதுனாலயான்னு தெரியாது. பட் இருந்தாலும் சொல்லிடுவேன்.
ம். ம்.
நீங்க இந்த போனேன்னா எங்க போற? என்னன்றது மம்மிக்கு இன்ஃபார்ம் பண்ணிடணும்.
ம்.
அது மட்டும் சொல்லியிருக்கேன். ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருந்தா அவங்களுக்கு வந்து அ ஒரு மாதிரி ஆயிடும். அந்த மாரி இருக்கக்கூடாது.
ஓகே. ம்.
ஓவர் ஸ்ட்ரிக்ட் வேண்டாம்.
இப்ப இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு இப்ப இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு நீங்க ஒரு அட்வைஸ் குடுக்கணும்னா என்ன குடுப்பீங்க?
ஃப்ரெண்ட்லியா இருக்கணும்னு சொல்லுவாங்களே. பேரண்ட்ஸ்க்கா?
ஆமா மேம்.
நம்மலாம்
<laughs> பேரண்ட்ஸ்க்கு ஒரு அட்வைஸ் லைக் நீங்க வந்து அ எல்லா ஜெனரேஷன் அதான் சொல்றது. மம்மி பார்த்துட்டு நீங்க இப்ப ஒரு மம்மியா இருக்கீங்க. ஸோ கண்டிப்பா இந்த விஷயம் நீங்க வந்து கொஞ்சம் பார்த்து குழந்தைகிட்ட இருக்கணும்னா என்னவா இருக்கும் நீங்க சொல்லுவீங்க?
ம். ஸ்ட்ரிக்ட்டா இருங்க. அதே சமயத்தில ஃப்ரெண்ட்லியா இருங்க.
ம். ஓகே.
ஸ்ட்ரிக்ட்டா இருக்கணும். எப்படி இருக்கணுன்றத அவங்களுடைய மூட பொறுத்து நீங்க பார்த்து இருக்கணும்.
ஓகே.
ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருந்தீங்கன்னா, உங்கள பார்த்து அவங்க கொஞ்சம் பயப்படுவாங்க. நாளைக்கு உண்மைய சொல்ல மாட்டாங்க.
ம், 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 ம்.
நான் எல்லாம் மறைக்கக்கூடிய அந்த சூழ்நிலை வரக்கூடாது.
ஓகே. ஸோ அதனால
அதான் ஃப்ரெண்ட்லியாவும் இருந்து ஸ்ட்ரிக்ட்டா இருந்தீங்கன்னா, அது அவங்களுக்கு ஓகே மம்மி கிட்ட சொன்னா, அப்பாட்ட சொன்னா புரிஞ்சுக்குவாங்க.
ம். ம்.
அ அந்த கண்டிஷன்ல நீங்க குழந்தைங்கள வச்சுக்கணும். அது உட்கார்ந்து பேசணும்னு சொல்றாங்களே, அத கண்டிப்பா செய்யணும்.
ம். ஆமா. உட்கார்ந்து பேசணும்.
ஆமா. ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது நீங்க வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் என் பேச்சு கேட்கிறியாப்பா?
ஓகே. ம்.
அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு சொன்னீங்கன்னா, கண்டிப்பா குழந்தைங்க கேட்டுக்குவாங்க.
<chuckles> நைஸ். ஓகே. மேம் உங்க பையன் என்ன மேம் பண்றாரு இப்ப? என்ன படி
அவன் வந்து இப்போ பிசினஸ் ஆன்லைன் பிசினஸ் அ பண்ணிட்டு இருக்கான்.
ஓ! ஓகே. ஒரு ஆன்டர்பிரினரோட மம்மி நீங்க இப்ப.
இப்ப தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். He is only twenty two அப்படி.
ம். ஓ! நைஸ். ஸோ மேம் நீங்க வந்து இவ்வளோ ஜாலியா இருக்கீங்க. பார்க்கும்போதே ஸ்வீட்டா இருக்கீங்க.
<laughs>
பேசும்போது ஸ்வீட்டா இருக்கீங்க. என்ன பண்ணாலும் கியூட்டா வேற இருக்கீங்க. உங்களுக்கு என்னைக்காவது கோவம் அப்படின்னு ஒண்ணு வருமா மேடம்?
ம்.
கோவம் வந்தா நீங்க எப்படி மேம் இருப்பீங்க?
கோவம் வரும். ஆனா வராதுன்ற மாரி தான்.
<laughs>
வரமாட்டேங்குது அந்த கோவம். வராததுனால நெறைய பேர் என்ன ஏமாத்துறாங்க.
மேம் அப்ப நீங்க உங்க பையனுக்கு கால் பண்ணுங்க. நீங்க எத்தன தடவ கோவப்பட்டுருக்கீங்கன்னு அவருக்கு நான் கால் பண்ணி கேட்கிறோம்.
யா கேளுங்க.
<laughs> அ.
தாராளமா கேளுங்க. அவன் சொல்லுவான். அது ஒரு comedy பீஸ் அப்படின்னுவான். கோவம் வரமாட்டேங்குது. வரணும் ஆக்சுவலி.
ஹஸ்பண்ட் கிட்ட அப்படிதான் மேம்?
ஆமா. அவர் திட்டிட்டு இருப்பாரு. நான் பாட்டுக்கு போய் சாப்பிட்டு எல்லார் வீட்லயும் சண்டை போட்டா சாப்பிடாம இருப்பாங்கல்ல. நான் போய் முதல்ல சாப்பிட்டுட்டு, ஆ சரி அப்படின்னு அந்த மாரி கோவம் வரணும் ஆக்சுவலா.
<laughs> ஓகே.
கொஞ்சமாவது கோவம் வரணும். வருது ஆனா நிக்க மாட்டேங்குது.
<laughs> மேம் எனக்கெல்லாம் உங்களுக்கு கோவம் வருமான்னே டவுட்டா தான் மேம் இருக்கு.
லாங் பீரியட்ல நிக்க மாட்டேங்குது.
இவ்ளோ கியூட்டா பேசும்போது.
ஆனா கோவம் எதுக்கு? கோவம் வேண்டாம்.
ஆ கரெக்ட். ஓகே.
அதுவே உங்களுக்கு வந்து ஒரு டென்ஷன கொண்டு வந்துரும்.
ம். கரெக்ட். ஓகே.
கோவப்படணும்.
ஆ.
என்னைக்காவது படணும். அது வரல இதுவரைக்கும் சிச்சுவேஷன் எனக்கு.
நைஸ்.
பட் ஆனா வேண்டாம். கோவம் வேண்டாம்.
கோவம் வேண்டாம்.
அன்பாவே இருங்க.
ஆமா. சேச்சி சொல்ற மாரி கோவம் வேண்டாம். <laughs> ஸோ வந்து அதே மாதிரி வந்து இப்ப இருக்கிற ஜெனரேஷன்லாம் வந்து இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதுக்குள்ளேயே இருக்காங்க.
<laughs>
யூடியூப் இதுக்குள்ளேயே இருக்காங்க மேடம்.
ம்.
ஆமா ரிலேஷன்ஷிப்ப வந்து சிச்சுவேஷன்ஷிப் அப்படிங்கிறாய்ங்க.
ம்.
இஷ்டத்துக்கு என்னெல்லாமோ பேசுறாங்க மேம். நீங்க இந்த இப்ப இருக்கிற ஜெனரேஷன பார்த்து, அப்பாடி நல்ல வேள நான் அந்த ஜெனரேஷன்ல உங்க கூட இல்லப்பா அப்படின்னு நினைக்கிற விஷயமா எத மேம் நீங்க பார்க்குறீங்க?
ம். அதுதான் நீங்களே சொல்லிட்டீங்க. எந்த நேரமும் ஃபோன்லயே முழுகிட்டு, எந்த நேரமும் அப்படியே இருக்காங்க.
<laughs> ம். ம்.
இதெல்லாம் நம்மகிட்ட இருந்திருந்தா அப்பா, அம்மாலாம் என்ன வந்து எங்க அப்பா ஏற்கனவே பெல்ட் வச்சு சின்ன வயசுல அடிப்பாரு.
சின்னதா அடிப்பாரு.
ம்.
Very strict person.
ம்.
இப்பல்லாம் இருந்திருந்தா என்ன நிலைமை ஆயிருக்கும்னு நெனச்சேன். பட் அந்த மாரி இருக்கும்போது பயமா இருக்கு அத பார்த்தா நமக்கு.
ம். ஓகே.
ஏன்னா எந்த நேரமும் அதிலயே இருக்காங்களா?
ம், ம், ம்.
அது நல்ல காலம் நம்ம இல்லன்றது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும், என்ன இருக்கு அது உள்ள? அவ்ளோ நேரம் என்ன இருக்கு?
மேம் நீங்க கூட இன்ஸ்டாகிராம் வச்சிருக்கீங்களே மேடம்?
உலகத்துல எவ்வளோ இருக்கு பார்க்கறதுக்கு.
நீங்க கூட ஆ.
வச்சிருக்கேன். அதுல பாருங்க நீங்க என்னைக்காவது நீ என் கூட ஒரு ஒரு டூ டேஸ் வந்து இருங்க.
<laughs> ம்.
இருப்பேன். தேவையான அளவு இருப்பேன். வந்துருவேன்.
ஆ.
அதிலயே எதுக்கு இருக்கணும்? உலகத்துல வேற எவ்வளவோ இருக்கு. அத பாருங்க.
Correct ma'am.
அதையும் பாருங்க. அதுலயும் நீங்க ஃபேமஸா இருக்கணும். எல்லாம் பண்ணணும்.
ம்.
ஒரு லிமிட்டோட.
மேம் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல வந்து நாங்க வந்து நீங்க ஆமா மேம்.
பார்த்துட்டீங்களா?
எல்லார் கூடயும் நீங்க ரீல் பண்றீங்க.
ம்.
அதுவும் உங்க ஃபிரெண்ட் விஜயா மேம் கூட வந்து நீங்க அந்த டான்ஸ் கிளாசிக்கல் டான்ஸ் போஸ்ட்ல வந்து ரெண்டு பேரும் போஸ் குடுத்து ஃபோட்டோஸ்லாம் போட்டிருந்தீங்க.
ம்.
ஸோ இந்த ரீல்ஸ்லாம் பண்றது உங்களுக்கு எப்படி மேம் ஜாலியா இருக்கா? எப்படி இருக்கு?
நான் புடிச்சு எல்லாரையும் வலிப்பேன்.
<laughs>
ரீல் பண்ணல. வாங்க ரீல். இந்த பொண்ணு தொல்ல தாங்க முடியல.
ம். <laughs>
வாங்க பண்ணலாம், வாங்க பண்ணலாம். எனக்கு ரொம்ப அந்த தான் சொன்னேனே, அந்த சின்ன டைம் விட்டுற மாட்டேன் நான்.
அ.
கொஞ்சம் கேட்பேன்.
Okay.
அவங்க ஃப்ரீயா இருந்தா அவங்களும் கூப்பிடுவாங்க. அந்த மாரி பண்ணிக்குவோம். ரொம்ப பிடிக்கும்.
Super ma'am. Super ma'am.
ம்.
So thank you so much ma'am. நெறைய Yeah ma'am.
ஏன்னா உங்க கூட எல்லாம் அப்டேட்டா இருக்கணும்ல.
Sure madam.
அப்பல்லாம் எங்களுக்கு அந்த வசதி இல்ல.
ம்.
எப்படின்னா எங்களுக்கு ப மூவிஸ் பண்ணும்போது அந்த மேகசின்ஸ்ல இருக்கிறது, பாம்பே டையிங் ஃபோ கேலண்டர்.
ம். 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 மேம் மேம் எனக்கு ஒரு டவுட் எனக்கு ஒரு டவுட் மேம். இந்த மேகசின்ல என்னைக்காவது உங்கள பத்தி கிசுகிசு வந்திருக்கா மேம்? நீங்க படிச்சிருக்கீங்களா?
கிசுகிசு எழுதுவாங்க.
ம்.
இந்த மாரி இப்படி பண்ணியிருக்காங்க அவங்க அது.
ம். ம்.
பட் அதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது.
இல்ல நீங்க நீங்க பார்த்து சிரிச்ச கிசுகிசு இருக்கா மேம்? உங்கள பத்தியே சொன்ன கிசுகிசு. ஏன்னா என்ன பத்தி இவ்வளோ comedy யா எழுதியிருக்கீங்களே அப்படியாவது ஞாபகம் இருக்கா மேம்?
அப்போ சொல்லியிருந்தாங்க மேம், முரளி சார் கூட ரொம்ப குளோஸா இருக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
<laughs> ம்.
ஓஹோ! ஆனா அந்த மேகசின் எடுத்து வைக்க அவ்வளோலாம் விவரம் தெரியாது இல்லையா?
Okay, okay.
தெரியும். அப்புறம் மலையாளத்தில நெறைய எழுதியிருக்காங்க. எனக்கு அவ்வளவா மலையாளம் படிக்க தெரியாது.
ஓகே.
நெறைய மலையாளத்தில கிசுகிசு. உன்ன பத்தி இப்படி இப்படி எழுதியிருக்காங்க.
ம்.
அப்படியா? சரி, சரி. ஏதோ என்ன பத்தி நெனச்சுக்கிட்டு இருக்காங்க.
<laughs>
அது உண்மையில உங்களுக்கெல்லாம் பார்த்தா தெரியும் இல்லையா?
ம்.
அப்படி எழுதி நம்மள பத்தி ஒருத்தங்க யோசிச்சு இப்படியெல்லாம் எழுதுறாங்களா?
<laughs>
அது எடுத்துட்டோம்னா அது ஒரு சோகத்துல உட்கார்ந்துட்டு இருக்கணும். கிசுகிசு வந்து அது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
இப்ப நம்ம ஃபீல்ட்ல இருக்கும்போது மத்தவங்கலாம் பார்க்கும்போது நம்மள பத்தி தெரியும்.
ம். ம்.
அப்புறம் என்ன நம்மளுக்கு எதுக்கு அந்த கவல?
<laughs> மேம் கிசுகிசு வந்தா கூட இவ்ளோ வந்து ஜாலியா சொன்ன ஒரு பெர்சன் நீங்க தான் நெனைக்கிறேன் மேம்.
ஏன்னா அது உண்மையில நமக்கு தெரியும்.
யா, யா கண்டிப்பா.
ஆ அப்புறம் என்ன?
So thank you ma'am. Thank you so much. நெறைய விஷயங்கள் இன்னைக்கு நாங்க வந்து உங்ககிட்ட பேசி அண்ட் நெறைய fun மொமெண்ட்ஸ் எனக்குமே உங்க கூட இருந்தது.
<laughs> அப்ப இன்னையிலருந்து கோவத்த விட்டுருங்க.
So thank you so much.
கோவம் இருக்கா?
Ma'am எனக்கு கோபம் எப்பயுமே வராது. இப்ப சுத்தமா வராது மேம்.
உங்களுக்கு இருக்காப்பா கோவம்?
<laughs> அந்த கொஞ்ச நாள் நெறையா வரும் மேம். இந்த சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் நெறையா கோவம் வரும் மேம்.
இன்னையிலருந்து சில்.
<laughs> இங்கே நாங்கலாம் சில் பண்ணி இறங்கிர்றோம் ma'am.
ஆமா.
So yes thank you ma'am. Thank you so much.
ம்.
உங்க ஃப்ரெண்ட் விஜயா கிட்ட மட்டும் சொல்லுங்க.
கண்டிப்பா.
மனோஜ மட்டும் பார்க்க வேணாம். முத்து பக்கத்துலயும் கொஞ்சம் பார்க்க சொல்லுங்க மேடம். இது நெறைய பேர் <laughs> ஆமா மேம்.
அப்ப நீங்களும் சொல்றீங்க. ஓகே.
நெறைய பேருக்கு கொஞ்சம் இதுவா இருக்கு. ஸோ அதனால அதையும் வந்து அவங்க கிட்ட ஷேர் பண்ணிடுங்க.
சொல்லிட்டா போது. நான் குத்துன மாரி அவங்க என்ன திருப்பி குத்தாம இருந்தா சரி.
Thank you. <laughs> Thank you ma'am. Thank you so much. இதே மாதிரி ரொம்ப சந்தோஷமா, ஹெல்த்தியா எப்பயுமே இருக்கணும்னு நாங்க வந்து ப்ரே பண்ணிக்கிறோம்.
Thank you so much.
And thanks a lot ma'am.
Ah.
Thank you ma'am.
Thank you. I hope everything was good.
We had a great time ma'am.
எல்லாரும் ஹேப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
Thank you ma'am.
<laughs>
Thank you so much.
Chennaisamirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங் ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான். ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.